இந்தா உன் பையனை திருத்தி தரேன். இன்னும் ஒரு வாரம் கேட்டுக்காம்மா. என்ன வேணும்?
அவனுக்கு உத்தியோகத்துக்கு போகணும் சாமி.
வா வர வச்சு தரேன். One two three four five six seven eight nine. ஒன்பதாம் இடம். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மாதம் போவான். இந்த அப்படி வெற்றியாக்கி தரேன். நிறைவாக இருப்பான், மனம் திருந்திருவான், ஒரு ட்ரீட்மெண்ட் நடக்கும், காப்பாற்றுவேன். போ. அடுத்த பைசில் கர்மசாமிக்கு அறந்தாங்கி. அடுத்து உங்களை அழைக்கிறேன். அடுத்து பிறகு பிறகு அப்படிதான் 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 வெளியே வெளியே அப்படிதான் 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 ஏன் அப்படிதான் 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 அப்படிதான்.
அற- அறந்தாங்கி வாங்க, அறந்தாங்கி பக்தர்கள்.
லூஸா? யாரை சொல்லுதீங்க? ஓ ஜூஸா? தாங்க வேண்டாம், ஜூஸ் தாங்க. அப்போ வேண்டாம், பிறகு குடிப்போம். வெண்ணி தாங்க. அறந்தாங்கி. நான் பட்டகடன் எத்தனையோ பாரினில் உண்டு. என்னண்ணே பாட்டு புரியுதோ? என்ன விஷயம்னே? அறந்தாங்கியா? எம்ஜிஆர் சிலை உங்கள் ஊரில் இருக்கா? எங்கே இருக்குது? கரெக்ட், நீங்கள் தாமனே. பக்கத்தில் ஒரு ஆயுர்வேதிக் சென்டர் இருக்கா? நீங்கள் தாமனே. கால் வந்துட்டு வாங்க, தேய்ச்சி கழுவுதாங்களே, மசாஜ் பண்ணுறாங்களா? அங்கேயும் நீங்கள் இருந்து கேட்டிருக்கலாம், இருந்தாலும் இருக்காது. பக்கத்தில் வா. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி. மனைவி எங்கே இருக்காங்க? அவங்களுடைய ஆரோக்கியத்தில் குறையும், இடுப்பில் உபாதையும், கை கால் பக்கத்தில் வலி வேதனையும் இருக்கும். இருக்கா? இருக்கு. ஒரு பிள்ளையால் மன உபாதையும் கஷ்டமும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த பிள்ளைக்கு வாழ்க்கையை சீரமைத்து உன் சொல்லுக்கு கட்டுப்பட வச்சு வெற்றியாக்கி தரணும். வேற என்ன வேணும்?
குடியிருக்கிறதுக்கு பாதை இல்லை.
கால் வந்துட்டு வாங்க
மன மனைவி மனநிலையும் சரியில்லாமல் இருக்கு.
வாங்க. உன் மனையடிக்கு போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ளே அந்த காலத்தில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலேயும் இதே மாதிரி ஒரு சோதனை வந்துச்சு. வந்துச்சா? அப்படி வருகிற பொழுது ஏதோ மாறுபாடு செய்வினைகள் நடந்திருக்குங்கிற ஒரு சிந்தனை தோன்றி ஒரு இடத்துல கேட்டு தெளிவு பண்ணது உண்டு. ஆனால் அது நிற்கிற. ஆனால் இப்போ உன் வீட்டுக்குள்ள சில மாறுபாடுகள் நடந்திருக்கு. நோய் நொடிகள் காட்டும், இருக்கிற பணம் தீரும், கடன் பட்டு வேதனை அடைந்திருப்பாய், தொழில் பார்க்கக்கூடிய நிலைகள் தடை இருக்கும். அதே மாதிரி ஒன் டூ த்ரீ தொப்புள்ள இருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அடிக்கடி வாய்வு வந்து அடைச்சிக்கிட்டு நெஞ்ச பிடிக்கிறது மாதிரி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இருக்கா? கால் வந்துட்டு வா.
என்னடா ஃபைவ் ஸ்டார் நல்லா இருக்கியே. வேற என்னப்பா வேணும்? ஒரு வாரம் கேட்டுக்கலாம்ப்பா, உன்னை காப்பாற்றக்கூடிய நேரம் வந்தாச்சு. சந்தோஷமாக கேட்டுக்கா, வெற்றி மாற கொடுப்பா. என்ன வேணும்?
என்ன நிம்மதியாக இருந்தால் போதும்.
இந்தா உன் குடும்பத்தை ஒன்று சேர்த்து ஆனந்தமாக்கி தாரேன், எல்லா நிம்மதியும் சேர்த்து தாரேன். நான் கொடுக்குற மாலையை விளக்கில் போட்டு பதினெட்டு நாள் காப்பாற்று. கொண்டாடாங்க.
புளியரை கருப்பசாமிக்கு.
எத்தனை நாள்?
பதினெட்டு நாள்.
பதினெட்டு நாள். ஒரு படிக்கு ஒரு நாள் வெற்றி உண்டு. படிப்படியாக உயர்வாய், நிம்மதி கிடைக்கும். போ. கர்மசாமிக்கு அறந்தாங்கி வாடா தம்பி. கணவன் மனைவி வாழ்க்கையை பற்றி வேதனைப்பட்டு வந்தது யாரு? வாமா. கடன் பட்டு வந்தது யாருப்பா? பிள்ளைக்கு கல்யாண விஷயமா கேட்டு வந்தது யாரு? அறந்தாங்கி. மூணு உத்தரவு இருக்குது. நீங்கள் அறந்தாங்கியா? வாங்க. உனக்கு அறந்தாங்கியா? பக்கத்து ஊரா? அறந்தாங்கியா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. உங்கள் தெருவுக்கு போகிற இடத்துல வலது பக்கம் மரம் இருக்கா? அது பக்கத்தில் சின்ன குட்டையும் தண்ணியுமா கிடக்கா? பள்ளம். உனக்கு உத்தரவு உண்டு, நீ காலில் வா. ஏகாம்பரம் ஏகாம்பரம் என்ன உண்டுப்பா? உட்கார். என்ன வேண்டும்?
எனக்கு கோளாறு இருக்குது சாமி.
உடல்நிலையில் கோளாறு இருக்குது,
ரெண்டு வந்திருக்கு ஏற்கனவே.
இதெல்லாம் தேவையில்லை. முதல்ல கண்ணை மூடு. நரம்பியல் சம்பந்தமான பிரச்சனை, வாதம் சம்பந்தமான குறை, இது மாந்திரிகத்தால் ஏற்பட்ட குழப்பம். இதை சரியாக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். மாற்றினா அங்கே பார்க்கவா? இல்லை நீ ஒருத்தன் இதை மாற்றி தாரேன்டா. வேற என்னப்பா வேணும்?
எனக்கு உடம்புலாம் எரியுது. அந்த அலர்ஜிக்கு
மூன்று முறை என்னைய பார், சளைக்காம பார், சாதாரணமாக சரியாயிடுவேன். இந்த அப்படி.
மூணு வாரம் வருங்க சாமி.
ஆமாம், கண்ணமுடி. அறகுறையான மனத்தோட வராமல் முழு மனத்தோட வா. போயிட்டு வா, சாப்பிட்டு போ. வாடா தம்பி. கண்ணுக்கு நீ என்னடா வேணும் உனக்கு? இருக்கு, கையெழுத்து போட்டது. பாஸ்போர்ட் வச்சிருக்கியா? எங்கே வச்சிருக்க? அது பிரயோஜனப்படலையா?
இல்லை, இப்போ தான் வந்து எட்டு மாதம் ஆச்சு.
என்னைக்கு போகிற?
அதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், ரெடி ஆக மாட்டேங்குது.
கண்ணை கை கொடுற.
கம்பெனி வந்தாலும் பத்து நாள்
பக்கத்தில் வா. ப்ரெஷர் பாயிண்ட் எத்தனை இருக்குன்னு செக் பண்ணியா? செக் பண்ணியாடா? செக் பண்ணணும். சால்ட்டின் இருக்குது, உப்பு சத்து கொஞ்சம் இருக்குடா. இருபது பாயிண்ட் இருக்குது. புரியுதா? சுரைக்காய் சாப்பிடு, சரியாயிருவ, கவலைப்படாத. கொஞ்சம் கண்ண மூடு.
வீடு பக்கத்தில் அரைகுறையாக ஒரு கட்டடம் தெரியுதா? யாரும் கட்டிக்கிட்டு இருக்காங்களா?
நாங்கள் தான் கட்டினது.
அரைகுறையாக தானே கிடக்கு.
ஆமாம், அது பக்கத்துலேயும் கட்டியிருக்காங்க இன்னொருத்தவங்களும்.
காலில் வந்துட்டு வா, பேனு கிடக்கு. இல்லை இல்லை, நீ குனிஞ்சு ஒழிஞ்சிட்டா நீ கும்பிட்டதாக அர்த்தமா? அவ்வளோ முட்டாளானா? உன் மனத்தை குடுறா கடவுள்கிட்ட, மனசார குடுறா. என்னடா பிள்ளை நீ எல்லாம்? என்னண்ணே வா, உன் பேர் என்னடா?
அன்பரசு. அன்பரசு.
சரி, கட்டிக்கார பையன். கல்யாணம் முடிச்சிட்டியா?
ஆமாம்.
சரி, கண்ணை முடிக்கா. ஓம் ஓம். டிசம்பர் இருபதாம் தேதி உனக்கு விசா வரக்கூடிய உதவியை செய்து வெற்றியடைய வைக்கிறேன்.
அது மாதிரி வீட்டில் எல்லாருக்குமே ஒரு உடம்பு
அதை பற்றி பின்னால் பேசுவோம். மூன்றரை மணிக்கு என்னைய பார்த்துட்டு போவோம். ஜெயிச்சு வா, போம் போ போ. குடும்பத்தோட யார் வந்திருக்கா? கணவன் மனைவியாக வாங்க. எங்க அறந்தாங்கியா பக்கத்து ஊரா? அறந்தாங்கி, அறந்தாங்கி மறந்தாங்கி. ஓம் ஆதிபராசக்தி ஆதிபராசக்தி. அம்மன் கோயில் எங்கே இருக்கு? சிவன். ஆ, வீட்டிலே சக்தி கும்பிடுதீங்களா? கால் வந்துட்டு வாங்க. உலகமெங்கெனும் பரவி நின்றதும் உயிரினங்களில் மருவி நின்றதும் வாயடக்குமா? வாயடக்கும். கலசமெல்லாம் ஏற்றுவீங்களா? ம்,
கலந்து கலந்து
சரி. என்ன வேணும் உங்களுக்கு?
பேர பிள்ளைய நல்லா படிக்கணும், நல்லா
ஒரு பேரனுடைய நேரம் சரியில்லாமல் பெற்றோர்கள் முதல் பெரிய ஆட்கள் வரை இப்படி கசக்கி புளியுதான். கை காசு வேஸ்ட் ஆகுது, சொன்னபடி கேட்க மாட்டேக்கான். அவனுடைய உடல் ஆரோக்கியத்திலும் குறை இருக்கு. கால் வந்துட்டு வாங்க. வாப்பா வாங்க. உன் பேரன் பேத்திகளை பெருமையோடு வாழ வச்சு வெளிநாடு சென்று கல்வி பெற்று பல கோடி செல்வத்தை பெறக்கூடிய உத்தியோகத்தை வாங்கி தரேன். வேற என்ன வேணும்? இந்தா ஜெயித்து ஆனந்தமாக இருப்பீர்களப்பா. வீட்டில் உடஞ்சி கிடக்கிற சேரை தூக்குற மாற்றிடுடா. ஒரு சேர் ஒன்று உடஞ்சி கிடக்கு, அதை மாற்றிட்டு வேறு சேர் வாங்கி போடு. என்ன வா வா வா, கீழே மேலே விழுந்துடக்கூடாது வயசு காலத்தில். அதுக்கு தான் அந்த சேரை மாற்ற சொல்லுதேன். ஏக்கா புரியுதா புரியலையாக்கா? ஆ பா. என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டுக்க. நீங்கள் என்ன குழம்பு சாப்பிட்டீங்கிறத சொல்லிடுவேன், தெரிஞ்சுக்காங்க நீங்கள். கருப்பசாமிக்கு நம்ம சொன்னால் எவன்டா காக்கா காரைக்குடி? ஏ பே உள்ள காரைக்குடிக்கும் அறவுறவா? காரைக்குடி
காரைக்குடி பக்தராக காரைக்குடி.
மயக்கும் மாலைகளாம். கருப்பசாமி கருப்பசாமி இடம் விற்கணும்னு கேட்டு வந்தது யாரு? வரலாம். ஆ, பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாரு? அப்படின்னு இருக்கா. கல்லுண்டு கல்லுண்டு கல்லுண்டு. தூணு கம்பை ஒடிச்சிடாதடா தம்பி, ஒன்று சிரிக்காம. கட்டுமனைக்கு போனேன் நான். கருப்பசாமி உன் வீட்டுக்குள்ளே இருக்கேன். உற்றார் உறவினர்களால் பொல்லாத பகையும் வேதனையும் வந்து குடும்பம் பிரிஞ்சிருக்கு. அதே மாதிரி உன் இடம் சொத்துகளுக்கு இடைஞ்சல் கொடுத்து பெரிய வேதனையை உருவாக்கி வச்சுருக்காங்க. அதெல்லாம் செம்மையாக்கி நல்லாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? என்னம்மா? நிச்சயமாக நடக்கும். அதுக்கு பேர் உதவியும் கிடைக்கும். ஜெயிச்சு வா. என் பேரை சொல்லி நடத்து, சந்தோஷமா இருப்போம். வாமா, வாடா வாடா சங்கிலி கற்பா. சங்கிலி கருப்பசாமி எங்கடா இருக்காரு? கருப்பசாமி இருக்காரா உங்க ஏரியால? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. யாவுடைய அம்மா காலில் விழுந்துட்டு வா. அவடைய அம்மா என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. என்னம்மா வேணும்?
பையனுக்கு வெளிநாடு போகணும் ஏற்பாடு பண்ணி அது மாதிரி கணவருக்கும் உடம்பு நிலை சரியில்லாமல் இருக்காங்க.
இருட்டிலில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே. உன் பையன் உன் சொல்ல கேட்டு வெளிநாட்டுக்கு போயிடுவானா? இன்னும் உனக்கு என்ன சந்தேகம்?
இருந்தாலும் விளையாட்டு புத்தி அதிகமாக இருக்கு.
விளையாட்டு புத்திங்கிறத விட விபரீதமான பழக்கத்தை கையில் வச்சிருக்கிறான். அதனால அம்மா சொல்லுவா வெளிநாட்டுக்கு போகணும்னு, எப்படி இவங்களை டிமிக்கி கொடுக்கலாம்னு பேய் உள்ள நினச்சிக்கிட்டு இருக்கு. அவன் மண்டையை திருத்தி நான் போக வைக்க, நீ கால் வந்துட்டு வா. பாத்தியா, பணம் வர்றதுக்கு முன்னால் வாழறதுக்கு ஆசைப்பட்டோம்னா ஆசை மட்டும்தான் சொத்தாக இருக்கும். ஆசை மட்டும்தான் சொத்தாக இருக்கும். கடைசியில் பொண்டாட்டியை காப்பாற்ற முடியாது, பிள்ளையை காப்பாற்ற முடியாது, பொண்டாட்டியுடைய தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு கூட தொங்கிக்கிட்டு அலைவான். உண்மையா இல்லையா? அதனால் முதல்ல பண ஆசையை உன் மகனுக்கு கொடுக்குறேன். இப்போ அதை செலவழிக்கிற ஆசை இருக்குது, சேமிக்கிற ஆசை இல்லை. தேவையில்லாமல்
இல்லை, அவன் நான் சொல்கிறதே கேட்க மாட்டான்.
அதனால் அவனை திருத்தி தாரேன். இந்தா ரெண்டு மாதத்துக்குட்பட அவனை வெளிநாட்டுக்கு போக அவன் புருஷனை காப்பாற்றுறேன்.
அது மாதிரி கணவருக்கு உடம்பு நிலை சரியில்லாமல்.
மூணு முறை என்னை வந்து பாரு. இந்த அப்படி நல்லா இரு, ஓடு சாப்பிட்டு போ. பட்னியாக போனோன்னா சொன்னது நடக்காது. என்ன வயிறார சாப்பிட்டு சந்தோஷமாயிருவேன். கருப்பசாமிக்கு வாடா தம்பி. ம் கிடாய் விட்டுவீங்களா?
ஆ விட்டு சார்.
எங்கெல்லாம் விட்டுருக்கீங்க இதுவரை? வெட்டணும். எங்கே நிப்பாட்டிருக்கீங்களா? பிடிக்கவே இல்லை, நம்ம தான் பிடிக்கணும்.
ஆமாம் சார்.
சாமியவே டிமிக்கி கொடுத்தாலே தான் நாங்கள். கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க. என்னடா கொட்டாம்பட்டி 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 கொட்டாம்பட்டி. வரலாம் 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 வரலாம். அம்மா
பக்கத்தில் நெருங்கி உட்காரு.
பக்கத்தில் நாச்சியார்னு ஒரு அம்மா வருது, அது யாருப்பா? ம்
வாழ வந்து அம்மா
வாழ வாழ வந்த அம்மன், அவங்கள தான் பெரிய நாச்சின்னு சொல்லுவாங்க.
ம். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரானா கால் வந்துட்டு வாங்கப்பா. வணக்கம் அண்ணாச்சி, நல்லா இருக்கலாம். தலைவர் என்ன? ஓ, உன்னுடைய குடும்பத்துக்குள்ளே நான் இறங்கி பார்த்தேன். வீட்டு பத்திரம்லாம் எங்கே இருக்குடா?
அது அவங்க அவங்க தம்பி தான் வச்சிருக்காப்புல.
தம்பி தான் இது.
அப்படியா? உத்தமனால உன் தம்பி குழுனி பேரில் தம்பிக்கு அது மீதி தள்ளிடுறாங்க சார்.
ஆமாம்,
ஆயிரம் தானே சொல்லுதான், உன் தம்பிகிட்ட எதையும் கொடுக்காத வைக்கான்னு எப்படி நீ கேட்கலாம்? என்ன பிள்ளை அப்படின்னு நீ சொன்னலா? எரு எருமை மாடு போல கால் வந்துட்டு வா. எலி கிழிச்ச வாய்ப்பே கிழிச்ச வாய்ப்பே. சோமருக்கேனே பரமானவன், தர்மருக்கு நிகரானவன். அதனால் பிள்ளை பாசத்தில் ஏமாந்துட்டான். இருந்தாலும் உன் பத்திரத்துக்கும் உன் சொத்துக்கும் நான் பங்கம் இல்லாமல் காப்பாற்றி தருவேன். இப்போ பட்ட கடனை தீக்கிறதுக்கு வழிவகுத்து தாரேன். தொழிலை உருவாக்கி தந்து உன்னை வாழ வைக்கணும்.
ஆமாம்.
வேற என்னடா வேணும்?
என் பிள்ளைக்கு நோய் நொடி
ஒரு நோய் நொடி
பக்கத்தில் வர சொல்லுடா. அந்த நோயை இப்போ ஒரு கை பார்த்துடுறேன்.
இந்த இந்த மருந்து பாட்டில் வாங்கி
இங்கிட்டு போ,
இந்த மூலப்படி என்ன செய்த அவனுக்கு?
வாங்கி நான் ஒன்று அவனுக்கு இந்த
விக்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க, இங்கிட்டு வா.
எந்திரா பேரப்பிள்ள, உன் பேர் என்ன பேர்ல? என்னது என்னது கேபி சுந்தரமாளா? என்னடா பேரு?
ஜெயபிரியா.
உன் பொண்டாட்டி பேர் என்ன பேருடா? சி பொண்டாட்டி இல்லை, நான் கேட்கலாமா அப்படி? பேரம்னு விளையாண்டுட்டேன்டி, நீ தப்பா நினச்சிக்கிறாடி.
சாமி
அவங்க
தாத்தா பாரு, முகத்தை பாருல, கண்ணை பாருல, மூளை நரம்புல பாதிப்பு இல்லடா.
சாமி. ஆ
இது சாதாரணமான ஜன்னி பிக்ஸு.
சரி
இது வரவிடாம தடுத்து நிறுத்திடுறான், போ சரியாயிரும்.
சரி சாமி.
எனக்கும் உடம்பு நிலை
நான் தான் சாமி ஒரு
காது கேட்காது எனக்கு சில சமயத்தில் தெரியுமா? நீ கேள்விப்பட்டிருக்கியா? இந்தாங்க வெற்றியாங்க,
அப்படி சாமி கோயிலுக்கு பூ கட்டுற மாதிரி ஒரு வியாபாரம் பண்ணுற மாதிரி வச்சு.
தொழில்.
இந்தா பணம் கிடைக்கும்.